இது திராவிட பொங்கல்.
இது எப்படி இருக்குன்னா தமிழ் மக்களே, ரஜினிகாந்த், விஜயகாந்த், ஸ்ரீகாந்த் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன விருச்சககாந்த்? அந்த மாதிரிதான் இருக்கு. தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், வீட்டு பொங்கல், உழவர் பொங்கல் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னங்க திராவிட பொங்கல்? இப்படி நீங்க அரசியலையும் ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில எடுத்துட்டனால ஒரு தமிழினத்தின் அடையாளத்தவே மாற்றி அமைக்க நினைக்கிறீங்களே, இதற்கு இந்த தமிழினம் விட்டு கொடுக்காது. நீங்க இந்த திராவிடம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்களே, தமிழினத்தின் சார்பா நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். இந்த திராவிடம்ன்ற வார்த்தை எதையா குறிக்குது? மண்ணை குறிக்குதா, மலையை குறிக்குதா, மரத்தை குறிக்குதா, இனத்தை குறிக்குதா, மொழியை குறிக்குதா, மதத்தை குறிக்குதா, நிலப்பரப்பை குறிக்குதா? எதையா குறிக்குது இந்த திராவிடம்? இது எங்கள் மண், தமிழ் மண். சங்ககாலம் தொட்டு தமிழினத்தின் அடையாளத்தை, தமிழ் மொழியை உலகத்திற்கு பறைசாற்றிய மண் எங்கள் மண், தமிழ் மண். சேர சோழ பாண்டியனும் தமிழ் வளர்த்த புலவர்களும் தமிழினத்தை காக்க போராடிய பல தியாகிகளும் உயிர் தியாகங்களும் செய்த எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் வளர்த்தெடுத்த மண் எங்கள் மண், தமிழ் மண். இது தமிழினத்தின் அடையாளம், தமிழர்களின் பாரம்பரியம். இதுதான் எங்களின் அடையாளம். தமிழர்கள் நாங்க என்னைக்கும் தமிழர்கள் தான். இந்த திராவிட கொள்கைக்கு தமிழ்நாட்டு மக்களும் தமிழின மக்களும் ஒத்து போக மாட்டாங்க. திமுகவே கேள்வி கேட்டா திராவிடம், குறை சொன்னா திராவிடம், குற்றம் செஞ்சா திராவிடம், நீதி கேட்டா திராவிடம், தப்பு செஞ்சா திராவிடம், மக்களுக்காக போராடினால் திராவிடம், மக்கள் நீதி கேட்டால் திராவிடம், மக்கள் குறைகளை கேட்டால் திராவிடம், மக்களுக்காக போராட துணிந்தால் திராவிடம், இந்த நாட்டுல அநியாயம் நடந்த அதை கேள்வி கேட்டா திராவிடம், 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 எந்த வார்த்தை கெடுத்தாலும் திராவிடம் திராவிடம் சொல்லி சொல்லி தானையா தமிழ்நாட்டு மக்களை வாய் திறக்காம அடைச்சு வச்சிருக்கீங்க. இந்தியாவிற்கு நீதியையும் தர்மத்தையும் அரசியல் சாசனத்தில் நிலைநாட்டி சென்ற ஐயா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த திராவிடத்துக்கு என்ன கருத்து சொன்னாரு தெரியுமா? இந்த ஆதி திராவிடம் என்னும் வார்த்தை வீண் விவாதத்திற்குட்பட்டது. இந்த திராவிட கொள்கை என்பதும் திராவிட விவாதம் என்பதும் அறிவியல் பூர்வமாகவோ வரலாற்று பூர்வமாகவோ ஆய்வுகள் மூலமாகவோ நிரூபிக்கப்பட முடியாத ஒன்று என்றும், அதோடு சேர்த்து இந்த திராவிடம் என்னும் விவாதம் குப்பை தொட்டியில் எறியப்பட வேண்டிய ஒன்று என்று இந்தியாவிற்கே பறைசாற்றி சென்றவர் ஐயா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். மறந்துவிடக்கூடாது. திமுகவின் மொத்த சூழ்ச்சிக்கும் ஒற்றை கேடயம் இந்த திராவிடம் எனும் வார்த்தை. இனியும் உங்கள் திராவிடம் எனும் குப்பையை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த தைத்திருநாளோடு உங்களுடைய திராவிட குப்பையை எரித்து விடுவார்கள் தமிழக மக்கள்.